காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். சிஎஸ்கே டீமிடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மருத்துவமனையில் வந்துட்டு அவசர சிகிச்சை பயிற்சியில் இறங்கிய ராயுடு, இது ஒரு good move. And CSK owner வந்துட்டு முக்கியமான தகவலுங்க. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதாவது எனக்கு இப்போ நைட்டு தூங்கினாலே ஒரே ஒரு சாங் தாங்க மைண்டுக்கு வருது, சீனிவாசா கோயிந்தா ருத்துவ நம்புனா போயிந்தா. அந்த சாங் தாங்க அடிக்கடி மைண்டில் டச் பண்ணிட்டு போகுது. சிஎஸ்கே வந்துட்டு இந்த வருடம் கோவிந்தா ஆக போகிறாங்களா, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு நகர்வு வந்துட்டு நமக்கு பெர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு. பட் ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்துட்டு வெளியாயிருக்குங்க. போன மேட்ச் சிஎஸ்கே ஆர்ஆர் மேட்ச் முடிஞ்ச பிறகே, அதாவது ஸ்டீஃபன் ஃபிளமிங் சிஎஸ்கே கோச் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா, ஏன் dhoni பழைய மாதிரி ஆடலை ப்ரோ, முன்னாடி வந்து சண்டை செய்ய மாட்டாரு, பழைய விண்டேஜ் dhoniயை பார்க்க முடியல, ஆனால் நெட்டில் வந்துட்டு வேற மாதிரி விளையாடுறாரு அப்படின்னு. நெட்டில் விளையாடுவார் ஐயா, ஆனால் அவருக்கு வந்துட்டு மூட்டு செத்து போச்சு. அதாவது மூட்டு வந்துட்டு மிகப்பெரிய இன்ஜுரி, அவரால் வந்துட்டு 5 ஓவர் ஸ்ட்ரைக் பண்ண முடியாது, ரன்னிங் ஓட முடியாது, ஒரு இடத்துல வேணால் நிற்கலாம், அதனால நீங்கள் பழைய dhoniயை பார்க்க முடியாது, கோவப்படாதீங்க ப்ரோ அப்படின்னு ஸ்டீஃபன் ஃபிளமிங் குவைட்டாக பேசினாருங்க. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா டெல்லி போயிட்டாங்க இல்லையா, வர்ற சனிக்கிழமை டிசியோட மோரம். இப்போ இருக்கிற IPLலேயே டெல்லி டீம் தான் நம்பர் 1 பவர்ஃபுல்லில் இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எல்லாருமே நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு இருக்காங்க. அந்த பவுண்டரி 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 அந்த பதானி வந்துட்டு வேற மாதிரி கேப்டன் கோச் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்றே சொல்லலாம். இந்த சூழல்லாம் அங்கே வலை பயிற்சியில் வந்துட்டு dhoni ஈடுபட்டிருக்காரு, ஓடி இருக்காருங்க. காலில் மிகப்பெரிய இன்ஜுரி ஆயிருக்கு. ஓகேவா, அதாவது உள்ள வந்த ஆம்புலன்ஸ் dhoniயை வந்துட்டு மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போய் உள்ளார்கள் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் சில முக்கியமான செய்தி வந்திருக்கு. மேலும் dhoni வந்துட்டு விக்கெட் கீப்பர் இல்லையா, 20 ஓவர் அவரால் ஃபுல்லாக நிற்க முடியாது, டெஃபினட்டாக 2 மேட்ச் அவருக்கு ஓய்வு தேவைப்படுகிறது என்று மருத்துவர்கள் வந்துட்டு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சூழலில் அதாவது dhoniயுமே என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ எல்லா டீம்லையும் இளம் பிளேயர்கள் வந்துட்டு ஜொலிக்கிறாங்க. ஓகேவா, வேற லெவலில் மும்பை டீமில் பார்த்தீங்கன்னா அந்த அஸ்வினி குமார், நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பிபிகேஎஸ் மேட்ச்சில் நம்ம சிம்ரன் இன்று முதல் இரவு வேற மாதிரி அடிக்கிறாருங்க. அண்ட் இளம் பிளேயர்கள் வந்துட்டு ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதே மாதிரி டெல்லி டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பேர் என்ன, ஆசதோசா, அவர் வந்துட்டு வேற மாதிரி வெளுத்தெடுக்கிறாரு. அப்போ இளம் பிளேயர்கள் வந்துட்டு டெஃபினட்டாக உள்ள வரணும். இந்த வன்ஸ் படின்னு இருக்காருங்க, விக்கெட் கீப்பர் அண்ட் செம்ம ஆல்ரவுண்டரும் கூட, செம்மையாக பேட் பண்ணுவாருங்க. அண்ட் அன்சுல் கம்போஜ், இவங்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்க போகுது. dhoni 2 மேட்ச் மிஸ் பண்ண போறாரு. பட் இந்த சூழல்ல dhoniக்கு பதிலாக ambati rayudu வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடியே அந்த வீடியோ போட்டிருந்தோம். ambati rayudu ஓகே பண்ணியிருக்காருங்க, அக்செப்ட் பண்ணியிருக்காரு, நான் விளையாடுறேன். dhoniக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எங்க அண்ணனுக்கு நான் பண்ணாம வேற யார் ப்ரோ பண்ண போறா, நான் பண்றேன் ப்ரோ. அதாவது அவர் விடை பெறும்போது அவருக்கு ipl ட்ராஃபியை வின் பண்ணி கொடுக்குறேன், நான் டெஃபினட்டாக வந்து சண்டை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் மாஸ்டர் லீக் தொடர் இப்போ சமீபத்தில் முடிஞ்சதுங்க, ipl ஆரம்பிக்கும் போது வேற மாதிரி விளையாண்டாருங்க. அதாவது அவரோட ஒவ்வொரு ஷாட்டும் கன்னிலிருந்து தோட்டா பறக்கிற மாதிரி ஆக்யூரேட்டாக பறந்தது என்றே சொல்லலாம். dhoniக்காக நான் விளையாடுறேன், அதாவது மிகப்பெரிய மணி சென்ட் பண்ண போகிறாங்க. அதாவது ambati rayuduக்கு வந்துட்டு ஒரு 4 கோர்ஸ் வந்துட்டு சென்ட் பண்ண போகிறாங்க. அண்டு சிஎஸ்கே நிர்வாகத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. Net practice Ambati Rayudu start பண்ணிட்டார். ஓகேவா? dhoni இடத்த ஃபுல்லப் பண்ண மிடில் வந்துட்டு நமக்கு மிகப்பெரிய வீக்காக இருக்குது. அண்ட் ambati rayudu டெஃபினட்டாக டிசிக்கு எதிரான மேட்ச்சில் விளையாடுவார், அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் மேட்ச்சில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. dhoni அதிகாரப்பூர்வமாக அடுத்து வரப்போகிற 2 மேட்ச் மிஸ் பண்ணுவாங்களாமா. dhoni இல்லாமல் சிஎஸ்கே வந்துட்டு சர்வே பண்ண முடியுமா, சர்வைவர் பண்ண முடியுமா? அண்டு ருத்தும் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாருன்னா, என்னால் ஒரு நிலையான முடிவு எடுக்க முடியலை இவங்க 2 பேர் இருக்கிறதுனால. இப்போ dhoni இல்லாமல் ருத்து வந்துட்டு தனித்துவமாக முடிவு எடுப்பார். அவரே ராஜா அவரே மந்திரிங்க. பட்டு தெளிவாக எடுத்து அண்டு ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரி வெற்றி வாகை சூடி தருவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேன். என்னை பொறுத்தவரை தலை இல்லாமல் சிஎஸ்கே டீம் எப்படி பயணிக்க போகுது அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால சேட் ஆகாமல் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு நம்ம முழுவதும் சப்போர்ட் பண்ணுவோம். ராயுடு வேற எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வராருங்க, அது நமக்கு குட் பாசிட்டிவ் என்பது குறிப்பிடத்தக்கது.